வணக்கம். உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னங்க? இந்த காலத்து பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணுற கூட இருக்கிறவன் அவன் தான் உண்மையான ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறாங்க. இதுலேயே பத்து பர்சன்டேஜ் வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னுடைய ஃபேமிலி மேட்ரு உங்களுக்கு தெரியும், உங்கள் ஃபேமிலி மேட்ரு எனக்கு தெரியும். அந்த மாதிரி திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் வந்து பிரிஞ்சிடுறாங்க. அப்படி இருக்கையில் வெளியே போகையில் ஒருத்தர் வந்து என்னை பற்றி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எந்திரிச்சு போயிடணும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ப்பா நாங்கள் ரெண்டு பேசிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விலகிடணும். அதுதாங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். என்னுடைய ஃபேமிலி மேட்ரு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அங்கே கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து, அவன் வீட்டில் அப்படியாமா, அவங்க மாமியா அப்படியாமா, அவன் வீட்டுக்காரர் அப்படியாமா, அவன் பையன் அப்படியாமான்னு சொல்லிட்டு எல்லா மேட்டரும் சொல்கிறாங்க. அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்கள் கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிங்க. உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தோம், இப்போ வந்து கொஞ்சம் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து அவங்கள பற்றி வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே நமக்கு தெரியும். அவங்கள பற்றி மைனஸான மேட்ரு எல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி கேரக்டர் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கிங்க ப்ளீஸ்.